Tay chân đâu hết rồi nào?
hello மக்களே, நான் தான் உங்கள் sabaree. இன்றைக்கி நம்மளோட நாலாவது நாள் பிஆர் ரேங்க் புஷ் பண்ண போகிறோம்.
Tay chân đâu hết rồi nào?
தோக்குறோமோ ஜெயிக்கிறோமோ முயற்சியை விடவே கூடாது.
Tay chân đâu hết rồi nào?
அடி இடி மாதிரி விழுவ போகுது பாருங்கள். யாருக்கு? எனக்கு தான்.
Tay chân đâu hết rồi nào?
போடுவோம்.
Tay chân
ஹீரோய்க்கு 3500 பாயிண்டில் இருக்கும்.
Tay chân đâu hết rồi nào?
அந்த ஒரு ஹெட்சமெண்ட் கொடுக்குறாங்க, அது வாங்கணும்னு ஆசையாக இருக்குது. அதுக்காக விளையாடுவோம்.
Free Fire India is.
புதுசாக ஒரு பவர் வந்துருக்காங்க, எப்படி உயிரை வாங்குறாங்க. ஐயோ, அந்த பவரை விட்டு விட்டு அடிக்கிறாங்க. குளோவாலும் போட முடியல. டக்குன்னு அந்த இடத்துல என்ன பண்ணுறதுன்னே வேற தெரியல. அந்த பவரை விட்டாங்களா, அது பேர் என்ன? நெரோ நெரோ. அந்த கேரக்டர் தான் விட்றாங்க. என் உயிரை வாங்குறாங்க. ஏதாச்சும் கூட தான் வச்சுருக்காங்க. இன்னும் கேரக்டர் வேறு வச்சுருக்காங்க, பவர் வேறு வச்சுருக்காங்க. கன்ஃபியூஷனாக இருக்குது. ஒரு ஆள் வந்து ஓல்டு பிளேயர் போல இருக்குது, கராச்செல்லாம் காமிக்கிறாரு. பெரிய ஆள் தான்.
Game on! Teams are dropping.
சரி நம்ம வேலையை பார்ப்போம்.
Let's see where they land.
சரி நம்ம இறங்கலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்லேயே இறங்கிடுவோம், வேறு வழி இல்லை. போனோன்னே ஒரு கில்ல போடணும்னு ஆசையாக இருந்துச்சு. அதனால் நம்ம வந்து ஷிப்யார்டில் இறங்கியாச்சு. அப்படியே ஆப்போசிட்டில் சென்டோசான ஒரு மேப் இருக்குன்னு நினைக்கிறேன். மார்ச் லேட் இருக்கா, அங்கேயும் இறங்கலாம். அங்கே இறங்க 2 கில் பார்க்கலாம். ஆனால் நான் 2 கில்லுக்கு அப்புறம் நான் இருக்க மாட்டேன். அதனால் அந்த இடத்துல இறங்கவே மாட்டேன். ஆனால் இந்த பேராசூட் செம்மையாக இருக்குங்க. ஹீரோய்க்கு விஆர்எங்கில் ஹீரோய்க்கு போகும்போது கொடுத்தாங்க, ரொம்ப பிடிச்சிருச்சு. வச்சேன் பாருங்க தலையிலே. அம்மா ஓ ஜஸ்ட் மிஸ்ஸோ ஒன்று தப்பிச்சிட்டேன். ஐயோ கடவுளே, செத்தாலும் திருப்பி வரலாம் அந்த ஒரு நம்பிக்கையோட தான் நான் போயிட்டு போட்டான் பார்த்தீங்களா? ச்சே, கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு, அவன் மண்டையிலே விழுந்திருக்கும். சரி இனிமேல் அவன் நம்ம பக்கத்தில் இறங்கினா நம்மளுக்கு நேரம் சரி கிடையாது இன்னும் சொல்லுவேன். ஆனால் அங்கே தான் இறங்குவேன். நான் ஒரு முட்டா பையங்க. பாருங்க இப்போ எப்படி அடிப்பான்னு பாருங்க. அடியை மட்டும் பாருங்க. இப்போ அவனுக்கு சும்மா நம்மளை காண்டெலாம் வாங்கிட்டு இருக்கக்கூடாது. மேலே இறங்குறோம், அவனை பீஸ் ஆக்குறேன். அதை அவனுக்கு லெக் பீஸ் ஆக்குறேன்.
என்னை பீஸாக்காம இருந்தால் சரி. வேறு எங்கே இருக்கான்னு வேறு தெரில. கரெக்டாக தலையை காட்டி நின்னானா வச்சிடலாம், தலையிலே வச்சிடலாம். ஆனால் அவன் வந்து மாட்ட மாட்டேங்கிறான், வேற ஒன்றும் இல்லை. ஸ்னைப்பரை வச்சு ஒரு டேமேஜ் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் தாங்க அடிக்க முடியாமல் போச்சு. இது ஆங்கிள் வேறு வைக்கிறான் வேறு, என்ன பண்ணுறது? நல்ல வேளை மேலே படுத்து தான் நல்லா போச்சு, இல்லை என்னை எப்பயே முடிச்சு விட்ருப்பான் அவன். சரி அப்படியே ஈப்பி ஏற்றுக்கோன்னு சொல்லிட்டு டிக்கு டிக்கு டிக்குன்னு எரியுது பார்த்தீங்களா இல்லையா? நம்ம ஃபன்னாக இருக்குல்ல. நம்ம தான் புதுசாக ஒரு சேலஞ்ச் பண்ணலான்னு இருக்கோம். சேலஞ்சு பண்ணலாம் தான். போடுங்க, எனிமி எய்ம் வைக்கிறான், பறந்துட்டாங்க. வாடா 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 நாய். அட பாட்டு, அது அட்டை பாட்டுங்க, அதை விட்டு தள்ளுங்க. நம்ம பெருசு ஓடுற வழியை பார்ப்போம். மாட்டினோம்னா கைமா தான். நம்ம இந்த ஊர்லேயே இருக்கக்கூடாது, நம்ம முதல்ல ஓடிடணும். நம்ம ஓடுற வழியை பார்க்கணும். ஐயோ நான் மாட்டாமல் போயிட்டேன். அப்பா மனுஷ திரும்ப முடியாத அடிக்கிறீங்க. ஜஸ்ட் மிஸ்ஸுங்க நம்ம. அப்பா என்னாலே நம்பவே முடியலங்க. எம்மா இந்த மாதிரிலாம் நான் சர்வேலாம் பண்ணதே கிடையாதுங்க. காரை பொழக்கிறாங்க. ஐயோ ஒரு மெடி கிடைச்சா நல்லாயிருக்கும். ஒரு 10 பேர் வந்துட்டா கூட நான் சந்தோஷமாக இருப்பேங்க. இடையில ஒரு மெடி கிடைக்கும். எங்கேயும் நிறுத்திடவே கூடாது தெரியுங்க. நிறுத்தினா நம்மளை முடிச்சு விட்ருவாங்க வேற. ஐயோ நான் இது வரைக்கும் நிறைய யூடியூபர்ஸை பார்த்துருக்கேன். பாதி பேர் இந்த மாதிரி காரில் சர்வே பண்ணி தான் தப்பிக்கிறாங்க.
நல்ல வேலை, ஏன் நல்ல நேரம் ஜஸ்ட் மிஸ்ஸில் தப்பிச்சேங்க. இல்லைன்னா என்னைய போட்டு பொழந்துருப்பாங்க. ஐயோ ஏன் கேட்குறீங்க? ஐயோ நல்ல வேலை. இன்றைக்கி ஒரு வழியாக சக்ஸஸ்ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணியாச்சு. 4வது டேங்க. சார்ஜ் வேறு வேறு கம்மியாக இருக்குது, அது ஒரு பிரச்சனை. முதல்ல நம்ம பிளட்டை ஏற்றணும். பிளட்டு இல்லைன்னா முடிச்சு அவ்வளோதான். நம்மளை கைமா பண்ணாமல் விட மாட்டாங்க அவங்க. மெடி வேறு 2 எக்ஸ்ட்ரா எப்படி எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னே தெரில, வந்துருச்சு. பரவாயில்ல, கிடச்ச வரைக்கும் சொன்ன மெடியை சுற்றியாச்சு. இங்கே பாருங்க, இப்போ தான் நான் ஒரு விஷயத்தை கவனித்தேன். லூட்டே அடிக்காமல் இருக்கேன். ஐயோ ஐயோ போட்டுங்க, நம்மளுக்கு M4A1 கிடச்சிருக்கு. பைத்தியம் மாதிரி பேசுகிறேங்க, நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. சும்மா அப்படி இப்படி சும்மா பேச வேண்டியதான் உங்களுக்கு தானே. நம்ம பாட்டு மாதிரி அப்போ பண்ணுவேன், ஒன்றும் பெருசாக எடுத்துக்காதீங்கன்றேன். சொல்லப்போனால் நான் ஒரு ஆக்சுவலாக நான் ஒரு பாட்டு தான். இப்போ பாருங்களேன், இங்கே எவனாவது இருப்பான், கைமா வாங்க. நீங்களே பாருங்க, நீங்களே பாருங்க, எவனாவது இருப்பான். பார்த்தீங்களா இல்லையா? லூட்டி பெட்டிலாம் வச்சுருக்காங்க, ஓப்பன் பண்ணி லூட்டி பெட்டிலாம் வச்சுட்டு போயிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு கிடச்சது லக்குன்னு சொல்லிட்டு அப்படியே வண்டியை யூட்டன் போட்டு அப்படியே லூட்டி பெட்டிகிட்ட போகலாம். எனிமி இருக்கான்னு டெஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன் இப்படி ஓட்டுறேன்னா, எனிமி இருந்தானா என் ஜோலி முடிஞ்சிச்சு. சரி பரவாயில்ல, எனக்கு கிடச்சிருக்குங்கடா காணோம் லூட்டி பெட்டியை. லூட்டி லூட்டி பெட்டி லூட்டி பெட்டி ஜோனுக்குள்ளே சர்வே பண்ணுவாங்க அந்த sabaree. ஓ லூட்டி பெட்டி இல்லையா? இப்போதான் பார்த்தேன். நமக்கு மெடியாவது இருக்குன்னு சொல்லிட்டு மெடியை சொருவோம். எங்கேருந்து அடிப்பானே தெரியாதுங்க, மோசமானவங்க அவங்க. அடிச்சு பொண்ணே போட்டுருவாங்க. நம்மளுக்கு பேரஃபில் இருக்குது, அது போதும். 4 அடி முடிஞ்சிச்சு ஜோலி. 4 மடி ஆயிடுச்சு. எப்படி மெடி எக்ஸ்ட்ரா ஆகிட்டே போகுது. பரவாயில்ல பரவாயில்ல. 10 10 17 அளவு வரைக்கும் வந்தாச்சு. எப்படியோ அடிச்சு பிடிச்சி. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஆனால் இவ்வளோலாம் வரமாட்டேன். போகிற வழியில் நம்மளுக்கு ஒரு மெடி கிடச்சிருக்கான். மெடியை போட்டு சரி மெடின்ற பாருங்க, மஷ்ரூம் சும்மா ஃபுல்லாக ஏற்றி விட்ருவோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் நம்மளை ஒருத்தன் அடிக்க பார்த்தான். ஐயோ இங்கே தான் போயிட்டு இருக்காங்க.
நம்மள மாதிரி அங்கே ஒரு சர்வைவர் இருக்கான் போல இருக்குங்க. பைக் சர்வைவர் வேறு அதுவும். சரி அவனை சுற்றி கொஞ்ச நேரம் ரவுண்ட் அடிப்பான். நம்மளுக்கே விளையாட்டு காட்டுறாங்க. ஐயோ நம்ம ரைட்டாக முட்டினா கூட நம்மளை முடிச்சிருவான் போல இருக்கு. சரி நிம்மதியாக மஷ்ரூம் கூட திங்க முடியல. சுற்றி எவ்வளோ மஷ்ரூம் நீங்களே பாருங்க. போகிற வழியிலே பார்த்தீங்களா 5 6 மஷ்ரூம் இருக்குது. இருந்தாலும் அவனை அடிக்க முடியல. போகிற வழியில ஒரு அடியை போடலான்னு பார்த்தா நம்ம வண்டியை உடச்சிருவாங்க போல இருக்கு. சரி நேரம் சரியில்லை, நம்ம அப்படியே கீழே இறங்கி வேண்டியதான்.
Flaming glory awaits.
அடிச்சு பாருங்க
Who's gonna bring home the trophy?
அதுவும் இதில் எடுத்தால் அன்லிமிட்டட் புல்லட் வேறு செம்மையாக இருக்கும். அதான் கிடச்சி லூட்டுன்னு சொல்லிட்டு அப்படியே கழட்டி போட்டாச்சு. செத்து கிடைக்கிறாங்க பார்த்தீங்களா இல்லையா பைத்தியக்கார பயலுங்க. அதுவும் அன்லிமிட்டட் புல்லட்டாக எனக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சு. அன்லிமிட்டட் புல்லட்லாம் இருந்துச்சுன்னா ஏதாவது ஒரு போர்ட்டல் இருக்கும், அதை வாங்கி போட்டோம்னா இதில் ஒரு சூப்பர் மடி ஃப்ரீயாக இருக்குது. குளோவால் ஃபார் எக்ஸ்ட்ரா குளோவால் சூப்பர். அடிச்சிச்சு லக்கு. கிளம்பிரு சீக்கிரமா. இன்னும் 12 பேர் இருக்காங்க. அம்மா இந்த காரில் போகிறப்ப நம்மளை அடித்து கொலை பண்ணுறாங்களே. சரி நம்மளுக்கு வந்து சரி வாடா நம்மளுக்கு. எம்மா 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 அப்போ நம்ம பிரிச்சிட வேண்டியதான். நம்மளுக்கு வந்து நேரமே சரியில்லை. அதுவும் ஜோன் வேறு நெருங்கிக்கிட்டே வேற போதா, ஈஸியாக அடிச்சிருவாங்க. அதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஜோனுக்குள்ளெல்லாம் வந்து விட வேண்டியதாக இருக்கு. என் நிலமையை பார்த்தீங்களா? அது 7 பேர் தான் இருக்காங்க எனிமி. இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு உசுறு தான் முக்கியம். லாஸ்ட் அந்த ஒரு எனிமே அடித்து இந்த பூயா அடிக்கிறப்போ ஒரு சந்தோஷம் இருக்கும் பாருங்க. அந்த சந்தோஷம் தாங்க நமக்கு. எல்லாம் ஓல்டு மெமரிஸ் தான். சார் உளறேன் பாருங்க. வராங்க பாருங்க நியூ பிளேயர்ஸு. ஸ்கின்னை வாங்கி வச்சுக்கிட்டு எமௌண்ட்டை போட்டுக்கிட்டு நம்மளை உயிர் எடுக்கிறாங்க. இளவெடுக்க போடுங்க, ரெண்டு பேரும் அடிச்சுட்டாங்க.
The beat is getting crazy.
Just மிஸ்ஸுங்க. எம்மா, ஓ சரி, ஜோனில் செத்து போயிட்டேன் பாருங்க. ஐயோ ஜஸ்ட்டு மிஸ். நான் வந்துட்டு தப்பிச்சு மெடிக்கல் சுற்றினே ஜோனில் செத்து போயிட்டேன். சரி மக்களே, இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். இவங்க ஒரு பைத்தியக்காரங்க.
Quadra takedown.
சரி, யார் பூயா அடிச்சான்னு பார்த்துடலாம். இந்த வீடியோ இது வரைக்கும் ரெக்கார்ட் ஆகுமான்னு தெரில, ஏன்னா செல் டிவைஸ் கொஞ்சம் இதாக இருக்கும், அதான் பிரச்சனை. சரி, அவன் யார் பூயா அடிக்கிறான்னு பார்ப்போம். அப்படி எத்தனை சர்வைவர் அம்மா, இவங்கெல்லாம் பெரிய ப்ரோ பிளேயர் தான். இத்தனை பேர் அடிச்சு போட்டு வந்துருக்காங்களே. பாருங்க, இங்கே வேறு பாட்டை பார்த்தீங்களா? பாட்டு பாட்டு எப்பா இன்ச்சஸ் வச்சுட்டு அழுத்தி பிடிக்க பார்க்குது. அது சும்மா சும்மா ரீலோட் பண்ணிட்டான். அந்த கண்ணை வச்சு சும்மா சும்மா ரீலோட் பண்ணிட்டே கிடக்குமா, அது ஒரு டென்ஷன் வேறு. சரி, எப்படினாலும் யாரோ ஒருத்தவங்க போய் அடிக்க போகிறாங்க. போட்டுங்க.
Blazing showdown.
அவங்க இந்த M590 வச்சே நம்ம உயிரை வாங்குறாங்க.
The final champion is about to be crowned.
இந்த கன்று சவுண்டை கேட்டாலே எனக்கு அப்படியே ஒரு இரிட்டேட் ஆகுங்க, அக்கா கடுப்பாக வரும். இன்னும் ஒருத்தவன் தான் இருக்கான். அந்த ஒருத்தவனை யார் ஜெயிக்கிறான்னு தெரியல. அங்கே ஓடுறான் பார்த்தீங்களா, தெரியுதா இல்லையா? அந்த மரத்துக்கு பின்னாடி ஓடுனான். அதோ அதோ பாருங்க, அதோ அங்கே குட்டியாக ஓடிட்டு இருக்கான் அவன். பார்த்தீங்களா என் கார் எவ்வளோ பரிதாப நிலையில் நிற்கிது. காரணமெல்லாம் அந்த பைத்தியக்கார பையன் தான். இல்லை இல்லை, அது காரணம் என் பைத்தியக்காரத்தனம் தான். நான் இறங்கி அடிச்சிருக்க கூடாது. முதல்ல நான் இறங்கி ஏறி அடிச்சிருக்க கூடாது. கொஞ்ச நேரம் சுற்றி இருக்கணும். நான் பண்ண தப்பே தான். சுற்றி இருந்தேன் இவனை மாதிரி நான் இருந்திருப்பேன். சூப்பர் சூப்பர், வெறித்தனம். ஏதோ நான் கப்பு கொடுத்துட்டாங்க, ஆனால் எனக்கு கொடுக்கல, அவனுக்கு கொடுத்துட்டாங்க. இத்துடன் இந்த வீடியோ முடிகிறது. நன்றி, வணக்கம்.